Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோவில் தென்னாங்கூர் பாண்டுரங்கன் சுவாமி திருக்கோவில். பாண்டுரங்கன் சுவாமி என்பது விஷ்ணு பெருமான் அவர்களின் ஒரு அவதாரமாக போற்றப்படுகிறது. இவர் தனது இரண்டு கைகளையும் இடுப்பில் வைத்துக்கொண்டு நிற்பது சிறப்பு. இதன் அர்த்தம் நான் என் பக்தர்களை காப்பாற்ற தயாராக உள்ளேன் என்பது ஆகும். இக்கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. தென்னாங்கூர் பாண்டுரங்கன் சுவாமி திருக்கோவில். பாண்டுரங்கன் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. இக்கோவிலில் பாண்டுரங்கன் சுவாமி நின்ற நிலையில் காட்சி அளிக்கிறார். பூரி ஜெகநாதர் கோவில் மாதிரி தோற்றம் இக்கோவில் அமைப்பு இருக்கும். இக்கோவிலில் வட இந்தியா மற்றும் தென்னிந்தியா வழிபாடு முறை இரண்டையும் இக்கோவில் பின்பற்றுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் இங்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. சந்தன காப்பு அலங்காரம் பற்றிய முழுமையான விவரம் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. வீடியோவை மறக்காமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போது நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
ராதே கிருஷ்ணா. இன்று குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் சித்தியான தினம். ஒவ்வொரு வருஷமும் குருஜிக்காக வேண்டி நமது பாண்டுரங்க சுவாமிக்கு பூரணமான சந்தன காப்பு அலங்காரம். வருஷம் பூரா எத்தனையோ அலங்காரங்கள், எண்ணிலடங்க அலங்காரங்கள்னு கூட சொல்லலாம். நிறைய புஷ்ப மாலைகள், பிரம்மாண்டமான திருபாபரணங்கள், பெரிய பெரிய பட்டுக்கள் சாத்திக்கிற பெருமாள் அவருடைய உஷ்ணம் தணியறதுக்காக வேண்டி இன்னைக்கு பூரணமான சந்தன காப்பு, கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு மேலே சந்தனம் எம்பெருமான் திருமேனியை அலங்கரிக்கிறதா. தாயார் மகாலட்சுமியும் அதி ஆச்சரியமான சந்தன காப்பு அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். என்ன இது வித்தியாசமா பெருமாள் வர்ணங்களோட இருக்காருன்னா வர்ண கலாபம்னு பேர். சந்தன காப்புக்கு மேலே வர்ண கலாபம், வர்ணங்களோட எம்பெருமான சந்தன அலங்காரத்தில் நம்ம சேவிக்கிறோம். கிருஷ்ணன்னாலே அழகு, அப்படி ஒரு அழகு நமது தென்னாங்கூர் பாண்டுரங்க சுவாமி. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான இந்த சந்தன காப்பு அலங்காரத்தை இன்று இன்று குருஜி ஆராதனை நன்னாளில் நம்ம வழிபடக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அந்த குருஜியையும் பாண்டுரங்க சுவாமியும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இதோ பாடின்னு இருக்காரே, ராதே கிருஷ்ணா போலோ சொல்றாரே, அந்த குரலுக்கு சொந்தக்காரர் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள். அவர் நாம சங்கீர்த்தனம் பாடினா கண்ணன் கிருஷ்ணனே குழந்தையாக மடியில தவழுவார். அப்பேற்பட்ட ஒரு சாரீரம். குருஜியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குருஜியால உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான க்ஷேத்திரம் இந்த தென்னாங்கூர். தண்டாகார விமானம் ஒரிசாவில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில் போன்ற ஒரு அழகிய அமைப்போட ரொம்ப ஆச்சரியமா நமக்காக உருவாக்கி கொடுத்திருக்கார் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி.
இக்கோவில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்னாங்கூர் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் மூலவர் சுவாமி பாண்டுரங்கன் மற்றும் தாயார் ரகுமாயி ஆவார். இக்கோவிலின் தலவிருட்சம் தமாலா மரம் ஆகும். இக்கோவிலின் பின்புறம் பிருந்தாவனம் உருவாக்கப்பட்டுள்ளது மேலும் சிறப்பு. நீங்களும் நம்ம தென்னாங்கூர் பாண்டுரங்கன் சுவாமியை நேரில் சென்று தரிசனம் பெற்று வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.